நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து வந்து காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை படைத்தவர் கனடாவில் இருந்து கவிஞர் குலன் அவர்கள். அன்பான குலன் சகோதரத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு அவரின் படைப்பை தாயகத்துக்கு இருந்து எங்கள் அறிவிப்பாளர் கவிதை இனி கவிஞர் ஆர்ஜே தயாளினி சிவநாதன் குரல் கொடுக்க அந்த கவி இங்கே காற்றிலே ஒலிக்கப் போகின்றது. இதோ கவிக்குள் செல்வோம். நன்றி.
நிகழ்கால நிகழ்வுகளின் பாதிப்பில் கவிஞர் குலன் அவர்களால் வரையப்பட்ட கவிதை எனது குரலில். படைத்தவனுடன் ஓர் சந்திப்பு. அகிலம் படைத்து ஆண்டவன் பெயர் கொண்டாய், அகிலம் படைத்து ஆண்டவன் பெயர் கொண்டாய், ஆண்டியையும் ஆசைகளின் அடிமைகளையும் அவரவர் வழிவிட்டாய், ஆண்டியையும் ஆசைகளின் அடிமைகளையும் அவரவர் வழிவிட்டாய். நீல பிரதியே பிழையாய்க் கொண்டே பல மிருகங்களை உருவிலே மனிதராயுலவ விட்டாய். நீல பிரதியே பிழையாய்க் கொண்டே பல மிருகங்களை உருவிலே மனிதராயுலவ விட்டாய். உன் நிர்வாகி பிழையென அரட்டல் வேண்டாம், கர்மா கதைகள் கடுகளவும் வேண்டாம். உன் நிர்வாகி பிழையென அரட்டல் வேண்டாம், கர்மா கதைகள் கடுகளவும் வேண்டாம். கலியுகம் சொல்லி சமாளிப்பும் வேண்டாம், அல்லல் கொள்ளும் அவனியைப் பாரும். கலியுகம் சொல்லி சமாளிப்பும் வேண்டாம், அல்லல் கொள்ளும் அவனியைப் பாரும். அண்டங்கள் கண்டங்கள் பறக்கிற ஆட்கொல்லிகள் பாரும், அண்டங்கள் கண்டங்கள் பறக்கிற ஆட்கொல்லிகள் பாரும். பச்சை சிறாரை பட்டினி போடும் மானிட மிருகங்கள் பலதை சேர்த்தே பாரும். பச்சை சிறாரை பட்டினி போடும் மானிட மிருகங்கள் பலதை சேர்த்தே பாரும். பற்றாக்குறைக்கு காலநிலையில் வேறு சீற்றமரம் பாரும். பற்றாக்குறைக்கு காலநிலையில் வேறு சீற்றமாம் பாரும். வேதம் தொலைத்த வேளையின் படைப்போ பரிமுகன் வரும் வரை. வேதம் தொலைத்த வேளையின் படைப்போ பரிமுகன் வரும் வரை. பொறுத்தல் தவிர்ப்போ இதிகாசம் பெயரில் அழிவுகள் போற்றல். பொறுத்தல் தவிர்ப்போ இதிகாசம் பேரில் அழிவுகள் போற்றல். இழிவாய் தெரியலையோ இறைவா உனக்கு, இழிவாய் தெரியலையோ இறைவா உனக்கு. அவதியில் உழலும் அனைத்தவர் பொதுவில் அடியேனூர் வரம் அவசரம் கேட்பேன். அவதியில் உழலும் அனைத்தவர் பொதுவில் அடியேன் ஓர் வரம் அவசரம் கேட்பேன். கடிகார திருகியை கச்சிதமாய் திருகி, கடிகார திருகியை கச்சிதமாய் திருகி, கடந்த காலம் கடந்தே போய், கடந்த காலம் கடந்தே போய் உன் தயாரிப்பின் சிதையை மீள்தரமேற்றி உன் தயாரிப்பின் சிதையை மீள்தரமேற்றி காருண்யம் செய்வாய் பிரபஞ்சநாதனே, காருண்யம் செய்வாய் பிரபஞ்சநாதனே. கண்டிப்பாய் உன்னை கரிசனம் கொள்வோம், கடவுளாய் என்றும் போற்றி புகழ்வோம். கண்டிப்பாய் உன்னை கரிசனம் கொள்வோம், கடவுளாய் என்றும் போற்றி புகழ்வோம். நன்றி.
அந்த அற்புதமான படைப்பை படைத்த குலன் அவர்களுக்கும் அன்பு அறிவிப்பாளர் ஆர்ஜி தயாளினி சிவநாதனுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு விடைபெறும் நான் ஆர்ஜிஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.